முதல் ஆதி மனிதன் ஒரு பெண் என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை. சுருக்கமாக சொல்லப்போனால் முதல் மனிதன் ஆதாம் அல்ல, ஏவாள்தான். அதுவும் அவள் ஐரோப்பிய வெள்ளைக்கார ஏவாளும் இல்லை, ஆப்பிரிக்க கருப்பின ஏவாள். சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெண் ஆப்பிரிக்காவின் தென் பகுதியில் ஒரு மலைச்சரிவில் நடந்து சென்றாள். மலைக்கு அடிவாரத்தில் கடல். கடற்கரையை நோக்கி அவள் நடந்து சென்றிருக்க வேண்டும். கடலோரமாக செத்து கிடந்த ஏதோ ஒரு பிராணி அவள் பார்வையில் பட்டிருக்க வேண்டும். அதை சாப்பிடுவதற்காக அவள் மலைச்சாரலிலிருந்து இறங்கி இருக்கலாம். அல்லது வெறுமனே அங்கு சிறிது நேரம் இறந்து அமர்ந்து இளைப்பாரி கடலை வெறித்து பார்த்து கொண்டிருக்கலாம். அவள் மனதில் ஏதேதோ ஓடியிருக்கலாம், யாருக்கு தெரியும்? ஒரு நல்ல விஷயம், நடந்து சென்ற அவள் தன் காலடி சுவடுகளை விட்டு போகியிருக்கிறாள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சியாளர்கள் அந்த காலடி சுவடுகளை கண்டுபிடித்தார்கள். ஆராய்ச்சிகளில் கிடைத்தது அந்த காலடி சுவடுகள் சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்பது தெரிய வந்தது. இந்த விஞ்ஞான உலகமே பிரமிப்பில் ஆழ்ந்தது. சும்மா இல்லை, சந்திரனில் நீல் ஆம்ஸ்ட்ராங் பதித்த முதல் காலடிக்கு இணையானது அல்லவா அது? நம்மை போலவே கைகளை வீசி சாதாரணமாக நடந்திருக்க வாய்ப்பில்லை. முதல் பெண்ணிடம் ஏதோ ஒரு விசேஷ ஜீன் இருந்திருக்கிறது என்றும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். மீட்டோகான்ட்ரியல் டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த ஜீன் உலகில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் உருவாக அடிப்படை காரணமாக ஆதார சக்தியாக அமைந்தது அந்த ஜீன் தான் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பிற்பாடு அதனை அறிவித்தார்கள். ஆகவே விஞ்ஞான அடிப்படையில் பார்த்தாலும் முதலில் சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ஆண் உதவி இல்லாமல் தங்களாகவே வம்சவிருத்தி செல்லக்கூடிய பெண் உயிரினங்கள் உண்டு. ஆபிட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஈ வகை ஒரு உதாரணம். இந்த வகை உயிரினங்களில் பெண் தானாக உள்ளுக்குள் கருத்தரித்து ஒரு மகளை பெற்றெடுக்கும். வம்ச வம்சமாக தாய் மகள் தாய் மகள் இதே மாதிரி தான், ஆணே கிடையாது. ஆனால் அத்தனையும் ஒரே மாதிரி குளோன்கள் என்பதால் இதில் பரிணாம வளர்ச்சி என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. இறைவன் சில உயிரினங்களை மட்டும் ஒரு சோதனை முயற்சியாக இப்படி படைத்திருக்க வேண்டும். மனித இனத்திலும் பெண் இந்த வகையில் ஆண் உதவி இல்லாமல் கருத்தரித்து பெண்ணாகவே பிறந்திருந்தால் என்னவாகியிருக்கும்? கிமு என்பது ரொம்ப ரொம்ப பின்னோக்கி போனால் மனிதனுக்கும் குரங்குகளும் ஒரே மாதிரி தான், காமன் ஆன்சிஸ்டர்ஸ் என்று தெரிய வருகிறது. அந்த முன்னோரிடமிருந்து இரு கிளைகள் பிரிக்கின்றன. ஒன்று குரங்கு, இன்னொன்று மனித வகைகள். குரங்குகள் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு பிரிவு தான் ஏப்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குரங்கு வகைகள். ஏப்ஸ் என்றும் இதனை சொல்கிறார்கள். இவை நான்கு வகை. கிப்பான் குரங்குகள் சாகிற வரை ஏகபத்தினி விரதன். ஒராங்குட்டான் குரங்கு தனிமையாக வாழ்வது, அவ்வப்போது பெண்ணை தேடும் சாமியார் கூட்டம் டைப். கொரிலாக்கள் அரச அரசியல்வாதிகள் மாதிரி அந்த புறமெல்லாம் வைத்துக் கொள்ளுமாம். மற்றும் சிம்பான்சி ஏதோ ஒரு வகையான அல்லது பல பட்டறை அப்படின்னு சொல்லலாம். குரங்குகளைப் போலவே பல இனத்திலும் பலவிதமான மனித வகைகள் உலக நடமாடி இருந்திருக்கிறார்கள். மற்ற மனிதர்களை அழித்து, அது ஒரு தனி வரலாறு, அதை மிச்சமாக வைத்துக் கொள்வோம். இரண்டு வகையினர், ஒன்று நாம், மற்றொன்று நியண்டர்தால் மனிதன். ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது கொரில்லாவும் சிம்பான்சியும் காட்டில் வாழ்வதைப் போல மனிதனும் நியண்டர்தால் மனிதனும் சமத்துவமாக பூமியில் வலம் வந்தார்கள். நியண்டர்தான் குடும்பத்தில் தனியாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு தீமூட்ட தெரிந்திருக்கிறது. வேட்டையாடி இறைச்சியை சுட வைத்து தின்றிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட விலங்குகளின் தோள்களை உரித்து உடம்பில் சுற்றியிருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு பள்ளம் தோண்டி மிகுந்த மரியாதையுடன் புதைத்து கலங்கியிருக்கிறார்கள். கூடவே அந்த உடல்கள் மீது பூக்களையும் தூவியிருக்கிறார்கள். குரோமேக்னன் என்று அழைக்கப்பட்ட இன்னொரு இனம்தான் நாம். இந்த வகை மனிதர்கள் பல்கி பெருகியவுடன் நியண்டர்தால் மனிதர்கள் சுமார் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போனது. இதற்கான உண்மை காரணங்கள் தெரியவில்லை. இரு மனித இனங்களுக்கும் இடையில் கலவைகள் நிகழ்ந்திருக்கக்கூடும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் மனித உடலில் நியண்டர்தால் ஜீன் இல்லை. அனாட்டமிக்கலி, அதாவது உடற்கூறுபடி குரோமேக்கன் மனிதன்தான் ஹோமோசேப்பியன் என்று அழைக்கப்படும் இன்றைய மனிதன். ஹோமோ என்றால் நல்ல மனித, சாப்பியன் என்றால் புத்திசனமான. நாமே நமக்கு வைத்து கொண்ட பெயர்தான் இது. நம்மை விட புத்திசாலித்தனம் குறைந்த நியண்டர்தால் மனிதர்களை ஒட்டுமொத்தமாக வேட்டையாடி அழித்து நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூட சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். குரோமேக்னன் என்ற மனித இனம் தனியாக பிரிந்து உருவாக வழிவகுத்த ஆப்பிரிக்க ஏவாள்தான் அந்த மலைச்சரிவில் நடந்து போனவள். இது கிமு கிபி.